எனக்கும் கடவுள் மண் நம்பிக்கை உண்டு. ஆனால் அந்த மாதிரி மாநாட்டில் போய் தான் என் கடவுள் நம்பிக்கையை காட்டணுன்ற அவசியம். இவ்வளோ செலவு பண்ணி பண்ணது எல்லா குன்றின் மேலேயும் எல்லா மலைகள் மேலேயும் போயிட்டு ஒரு முருகர் சிலை வச்சுருந்தாங்க வச்சுக்கோங்களேன், என் தமிழ்நாட்டோட வளங்களும் இயற்கை வளங்களும் கனிம வளங்களும் காப்பாற்றப்பட்டிருக்கும். இந்த மாதிரி கொள்ளடிக்கிற கூட்டத்துக்கிட்டே நீங்கள் எல்லா மலையும் கொள்ளடிச்சு இது பண்ணிட்டீங்கன்னா மழை எங்கேருந்து வரும்? மயிரை கூட வராது. கடல்ல உருவாகுது பிரதர் மேகமா, அந்த மேகம் தான் வருது. மழையில இடிச்சு மழையே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சஹாரா பாலைவனம் மாதிரி இருக்கும். எங்க போவீங்க தண்ணிக்கு? தண்ணி இல்லைன்னா எப்படி வாழ்வீங்க? விவசாயம் எப்படி? சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? குடிக்க தண்ணி என்ன பண்ணுவீங்க? கழுவுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? இது ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னா ஏன்டா ரெண்டு லட்சம் பேர் நீங்க போனீங்கன்னு கேட்க முடியுமா?
எந்த அரசியல்
அப்ப அந்த ரெண்டு லட்சம் பேரும் நாளைக்கு வந்து பாஜகவுக்கு தான் வாக்களிக்க போறான்னு நினைக்கிறீங்களா?
எந்த அரசியல்
கிடையாது. இந்த மாநாடு இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல வரேன்.
மாற்றுக்கு சஜஷனா சொல்றீங்க.
எனக்கு இப்படிப்பட்ட மாநாடு பிடிக்கும். நான் அதை தான் சொன்னேன், நீ இதை பண்ணியிருந்தேன்னா நான் உன் காலில் வந்து தொட்டு கும்பிட்டுருப்பேன்.
Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தவெக ஆதரவாளர் கமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இப்போ பார்த்தீங்கன்னா Madurai யில் நடந்த murugan maanadu பெரும் பேசு பொருளாக இருக்குது. அதே சமயம் வந்து அதிமுக இருக்கிற ராஜேந்திர பாலாஜி அப்புறம் வந்து உதயகுமார்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது பெரியாராவும் அண்ணாவும் விமர்சனம் பண்ண மாதிரி ஒரு காணொலி போட்டதாக ஒரு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு வாயை மூட்ட அமைதியாக இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
பெரியாரை விமர்சனம் பண்ணாங்க, அண்ணா விமர்சனம் பண்ண மாதிரி காமிச்சாங்களா?
ம்
மன்னிக்கணும், நான் பார்க்கல அதை ஃபுல்லாக.
ம்
ஏதாவது வந்திருக்கலாம், ஏதாவது இருந்திருக்கலாம், அது தெரியல. பெரியார் விமர்சனம் செஞ்சால் அதிமுக பெருசாக ரியாக்ஷன் கொடுக்காது. அண்ணா விமர்சனம் செஞ்சால் ரியாக்ஷன் வரும், வாய்ப்புகள் இருக்குது. பட் இப்போ இவங்க தான் வந்து ஃபுல்லாகவே எஸ் your honour அப்படின்னு வந்து நின்ட்டாங்களே பாஜகவை பார்த்துட்டு. இல்லை பெருசாலாம் ரியாக்ஷன் வராது பிரதர், அப்படியே போயிடும். மாநாடு இரண்டு விதமாக நான் பார்க்குறேன். முதல் விதம், இந்த மாநாடு சிறப்பாக நடந்ததுக்கு வாழ்த்துக்கள். அது வந்து ம அது மத மாநாடா, இல்லை ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தூக்கி பிடிக்கிற மாநாடா, இல்லை அது என்ன ஏதுன்னெலாம் தேவையில்லை. ஒரு நல்ல மாநாடு இருந்துச்சு. அந்த மாநாட்டில் நான் பார்த்தது மக்களோட பர்ஃபெக்டான ஆக்டிவிட்டியை பார்த்தேன். Very happy.
Organising சொல்கிறேன்.
ஆர்கனைசிங்கோட அவங்க நடந்து கொண்ட விதம், முக்கியமாக இந்த ஆக்டிவிட்டீஸ், அவங்களே சேர் எடுத்து வச்சதாக இருக்கட்டும், குப்பைகளை அவங்களே எடுத்ததாக இருக்கட்டும், ஒரு மாநாடு இதெல்லாம் நடக்காது எப்படி இருக்குன்றதை தாண்டி எந்த வேஸ்டேஜஸும் இல்லாமல் ஒரு ஒரு ஆன்மீக மாநாடு தான். அந்த ஆன்மீக மாநாட்டிலையுமே அவர்களால் முடிந்த ஒரு நெறியை, அறத்தையும் நெறியையும் கடைபிடித்தார்கள். எனக்கு அதோட ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அந்த அந்த மாநாட்டை பொறுத்த மட்டும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேருக்கு மேலே கலந்துருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு மூணு லட்சம் பேர் வச்சுப்போமே, அவங்க அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் ஒரு மூணு லட்சம் பேர் வச்சுப்போமே. அந்த மூணு லட்சம் பேரில் ஒரு பத்து சதவீதம் பேர் மது குடிப்பவர்கள் இருப்பாங்க அந்த மாநாட்டில். இருக்கலாம். உடனே நீ எப்படா முருகர் பக்தர் எல்லாரையும் குடிகாரன்னு சொல்வேன்ட்டு உடனே வந்துடும் சில கூட்டம். இருக்கலாம் தான் சொல்கிறேன். ஒருவேளை இருந்தால் இருக்கலாம், இருந்தால் நேற்று முருகரை பார்ப்பதனால் குடிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அதனால ஒரு ஒரு நாள் குடிக்காமல் இருந்திருக்காங்கல்ல, அதுக்காகவாது நான் ஹாப்பி அந்த மாநாட்டுக்கு. இது ஒரு பாயிண்ட், ஒரு ஸ்டைல். ஸோ ஓகே ஃபைன், அவங்க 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 இதை பண்ணிக்கிறாங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. என்ன, எனக்கும் கடவுள் மண் நம்பிக்கை உண்டு. ஆனால் அந்த மாதிரி மாநாட்டில் போய் தான் என் கடவுள் நம்பிக்கையை காட்டணுன்ற அவசியம் இல்லை. அது வேற ஒரு விதத்தில் இருக்கிறது.
இல்ல, இது அயோத்தி மாதிரி ஆக்குறது, madurai அயோத்தி மாதிரி ஆக்குறது அப்படின்ற மாதிரி ராமர் அங்க இருபடலன்றனால தான் முருகனை வச்சு அரசியல் செய்யறதா சொல்றாங்க.
அதெல்லாம் ஆக்கலாம் முடியாது பிரதர்,
அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் நான் முடிக்கவே இல்லையே, வந்துடுறேன்.
சரி சொல்லுங்க.
அந்த மாநாட்டை முடிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த உங்கள் கேள்வி ரெண்டாவது கேள்விக்கு வரேன்.
ஆ.
இவ்வளோ செலவு பண்ணி பல கோடிகள் செலவு பண்ணி இந்த மாநாட்டை நடத்தியிருக்காங்க. இதுக்கு பதில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குன்றின் மலைகள் மேலேயும், குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்க, குமரன் இருக்கும் இடம் சொல்லுவாங்க. அதனால இவ்வளோ செலவு பண்ணி பண்ணது எல்லா குன்றின் மேலேயும் எல்லா மலைகள் மேலேயும் போயிட்டு ஒரு முருகர் சிலை வச்சுருந்தாங்க வச்சுங்களேன், இந்த முருகர் சாமி வச்சுருந்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இந்த மலைகள் குவாரியிலிருந்தும் காப்பாற்றப்பட்டிருக்கும், தமிழ்நாட்டோட கனிம வளங்களும் இயற்கை வளங்களும் காப்பாற்றப்பட்டிருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். நானே இவங்களை எல்லாரையும் காலை தொட்டு கும்பிட்டு, தெய்வமே, அவர் தெய்வம் இல்லை, முருகர் ஸ்தானத்தில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தது நீங்கள் தான் தெய்வம்னு அவங்களுக்கு காலை தொட்டு கும்பிட்டுருப்பேன். என் தமிழ்நாட்டோட வளங்களும் இயற்கை வளங்களும் கனிம வளங்களும் காப்பாற்றப்பட்டிருக்கும் இந்த மாதிரி கொள்ளடிக்கிற கூட்டத்துக்கிட்டேருந்து. அது நடந்தது தான் இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். அதை தான் முருகரவே விரும்பியிருப்பார் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு. ஒருவேளை முருகரே நேரில் வந்தாருன்னா இவ்வளோ செலவு பண்ணலாம் மாநாடு நடத்தாதீங்க, ஒரு திருட்டு கூட்டம் ஒட்டு மொத்த மலையும் காலி பண்ணுது, நிஜமாவே நாளைக்கு நான் இருக்கிறதுக்கே மலை இல்லாமல் போயிடும். நான் முருகர் உண்மை கடவுள் இருக்காரு மலை மேலனா நாளைக்கு எப்படி இருப்பார் மலை இல்லாமல்? முருகர் முளை மேலே தானே இருக்காரு, இல்லாமல் போயிடும். அதனால எனக்கு என் வீட்டை காப்பாற்றி கொடுங்க, மலையை காப்பாற்றி கொடுங்கப்பா ராசா அப்படின்னு அவரே சொல்லியிருந்திருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இது வந்து நான் வந்து லைட்டர் வெயிட்ல சொல்ல, ஜோக்கா சொல்ல, சீரியஸாகவே சொல்கிறேன். இன்னி காலகட்டத்துக்கு அது ரொம்ப தேவைப்படுது. வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு மாநாடு செய்யறதுக்கு bjp யோ ஆர்எஸ்எஸோ இல்லைனா வந்து இந்து அமைப்புகளோ தயவு செய்து இயற்கையும் கனிம வளங்களையும் காப்பாற்ற இந்த மாதிரி செய்யுங்க. மக்களும் உங்கள் மீது சந்தோஷப்படுவார்.
இது ஒரு மத மாநாடு அப்படின்ற மாதிரி நீங்க பார்க்கல. ஒரு மதத்தை ஒரு மத வரியோ சாதி வரியோ தூண்டுற மாதிரி இந்த இதை பார்க்கலையா? உங்களுக்கு அப்படி தெரியலையா இந்த மாநாட்டில்?
அதை தான் நான் கரெக்டாக சொல்கிறேனே.
ம்.
இது மத மாநாடா மாநாடு இல்லையான்றதை தாண்டி, விமர்சிப்பதை தாண்டி, இதை இப்படி செஞ்சிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன்னு நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
எங்களை பொறுத்த மட்டும் மக்கள் சேவையே மகேசன் சேவை.
ம்.
ஏழையில் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு அண்ணா சொன்னாரு.
ஆனா இங்க இருக்க பெரு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வந்து இது இது மதவெறி தூண்டுற கூட மாநாடு தான் அப்படின்னு சொல்றாங்களே.
கேளுங்க, ஏழை ஏழையின் சிரிப்பை இறைவனில் காண்போம் சொல்றவெல்லாம் சொல்லிட்டு போட்டோம்.
ம். பெரும்பான்மையான மக்கள் சொல்றாங்கல்ல.
இருக்கலாம், இல்லாம போகலாம், இதை பத்தி தேவையில்லை, அதை பத்தி கவலைப்படல.
ம். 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 அதை எப்படி தாண்டி அதை பார்க்க முடியும்? அதை எப்படி தாண்டி பாசிட்டிவா பார்க்க முடியும்?
இல்லை எனக்கு அதுதான், நான் அதை தான் சொல்றேன்ல, நான் இந்த இப்படி பார்க்கறேன்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
இது ஒருத்தரோட நம்பிக்கை.
ம்.
அந்த நம்பிக்கையை கெடுக்கிற த இது உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது.
ம்.
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஏன்டா கடவுள் நம்பிக்கை உனக்கு இருக்குன்னு கேட்கவும் முடியாது, ஏன்டா இல்லைன்னு கேட்க முடியாது.
ம்.
தனிப்பட்ட ஒரு மனிதனோட, புரியுதுங்களா?
ம்.
ஏன் வரலன்னு யாரும் கேட்க முடியாது, ஏன் வந்தான்னு யாரும் கேட்க.
ம்.
நேற்று இரண்டு லட்சம் பேர் வந்திருக்கான்னா ஏன்டா ரெண்டு லட்சம் பேர் நீங்க போனீங்கன்னு கேட்க முடியுமா?
எந்த அரசியல்
அப்ப அந்த ரெண்டு லட்சம் பேரும் நாளைக்கு வந்து பாஜகவுக்கு தான் வாக்களிக்க போறான்னு நினைக்கிறீங்களா?
எந்த அரசியல் ம்.
கிடையாது.
எனக்கு தெரிஞ்ச நான் போலங்க, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நாலு பேர் போயிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அவங்க பாஜக வாக்களிக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும் நல்லா அவங்கள பத்தி.
ம். ம்.
அவங்க போயிட்டு கடவுள் முருகர் கடவுள் ஒரே இடத்துல பார்க்க முடியுது, நான் போய் பார்க்குறேன், நல்லா இருக்கு அப்படின்னு அந்த ஒரு நம்பகத்தன்மையில போயிட்டு வராங்க. அதனால வந்து இதனால் நடக்கணும்னா சார் ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று எடுப்பாங்க சார். அவங்க இந்துத்துவா கொள்கையை வச்சிருக்கிறாங்க, அதனால மதையை எடுத்து போடுறாங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த மாதிரி பல கிறிஸ்துவர்கள் நடத்துறாங்க, பல முஸ்லீம் அமைப்புகள் நடத்துறாங்க, ஏன் அவங்கள பத்திலாம் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, இவங்கள மட்டும் பேசுறீங்க?
ம்.
நான் இது பேசுறதுனால உடனே என்ன சங்கின்னு கீழே பேர் சொல்லுவான், டேய் பாஜகடா இவன் அப்படின்ட்டுன்னு.
ம்.
நான் நேர்மையா நாணயமா தான் கேட்குறேன். நான் ஆதரிச்சும் பேசல, ஆதரிக்காமையும் பேசல, ரெண்டுத்துக்கு நடுநிலையா பேசிட்டு இருக்கேன்.
ம்.
ஒண்ணு
நடுநிலை இருக்குன்றது ஒண்ணு நம்புறீங்க நீங்க.
நடுநிலையா நான் பேசுறேன்னு சொல்றேன்.
ம்.
நான் இப்ப கொடுக்குற இப்போ இப்போ நிறைய பேர் விமர்சிச்சாங்கல்ல, ரைட்டுங்க, மத அரசியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம். ம். ம்.
இதே போல வேற சமுதாயத்திலும் பண்றாங்கல்ல, அதை பத்திலாம் நீங்க ஏன் வாயை திறக்கிறது இல்லை?
ம். எந்த சமுதாயம் பண்றாங்க?
எல்லா சமுதாயமும் பண்ணுது, பண்ணாத சமுதாயமே கிடையாது சார்.
ம். எப்படி ஒரு காலங்காலமா ஒரு முந்நூறு வருஷமா ஒரு கோ கோயிலை வந்து கட்டிட்டு அங்க வந்து அங்க இருக்கிற மக்கள் வந்து மத நல்லிணக்கத்தோடு இருக்காங்க.
எல்
ஆனா அங்க வந்து போயிட்டு இல்ல இது முருகன், இது முருகனுக்கான சொந்தம், இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது.
நீங்க அதான் நான் மறுபடியும் சொல்றேன்ல, நீங்க வந்து தெளிவுபடுத்துறேன், நான் சொல்றது தெளிவா புரிஞ்சுங்க.
ஆ. ஆ. ம். ம்.
நான் ஆதரிக்கவில்லை, விமர்சிக்கவும் இல்லை.
ம். ம்.
எனக்கு பொறுத்த மட்டும் மக்கள் சேவையே மகேசன் சேவை, என் இயற்கை வளங்கள்.
ம- அங்க இருக்கிற ம- ஏங்க இது அங்க இருக்கிற மக்கள் விரும்பலைங்களேங்க.
இருங்க சொல்றேன், வர வரேன் பிரதர், முடிக்கிற வர இருங்க பிரதர், நான் முடிச்சிடுறேன்.
ஆ. ஆ.
முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஏன் ஆரம்பிக்கிறீங்க?
ம்.
இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சது? அப்போ யார் ஆரம்பிச்சு வச்சா?
ம். ம்.
ஒரு எம்பி இது செய்யலாமா? அப்போ எதுக்கு செஞ்சுட்டு அதை வந்து வாண்டடா போடுறீங்க?
ம். ம்.
அப்படியே நீங்கள் சார் பல ஆண்டு காலமாக இருக்கு, மக்களே சொல்றாங்க, ஏங்க அவங்க மாட்டு வருவாங்கங்க, அவங்க மாட்டு மசூதியில போய் தொழுகை பண்ணுவாங்க, அவங்க மாட்டு போவாங்க, நாங்க மாட்டு கோயிலுக்கு போவாங்க, கோயில பாப்பா வருவான், இதுதானே.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணீங்க இப்போ?
ம்.
எதுக்கு அந்த மலைக்குள்ள போயிட்டு தொழுகையை செஞ்சுட்டு அங்கதான் நான் சிக்கன் பிரியாணி சாப்பிடுவேன்னு சொல்லி சாப்பிட வச்சு பண்ணது யாரு?
அந்த பிரச்சனை ஆரம்பிச்சு அந் அந்த அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது யார் முதலில்? ம்.
யார் ஆரம்பிச்சா? உங்களுக்கே தெரியும்.
இந்த அமைப்பினர் இந்த அமைப்பினர் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு
இந்து அமைப்பினர் உட்கார்ந்துகிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாங்களா?
ஆரம்பிக்கல, இது இது முருகனுக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சதே வந்து இவங்க தான்.
அதுதான் ஆஹ் அதுதான் அதுதான் அந்த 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 நெருப்பு புகையத்துக்கு தீ வச்சது யாரு?
ஆ. ம்.
ஸோ இப்போ எல்லார் சைட்லையுமே இருக்கு பிரதர். நம்ம தான் சொல்றேனே, நம்ம நியாயமா தான் பேசணும் இந்த இடத்துல.
ம். ம்.
நான் அதை தான் சொல்றேன். எங்களை பொறுத்த மட்டும் நீ சாமி இருக்கா இல்லையா, கும்பிடு கும்பிடாம போ, அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ, எனக்கு தேவையே இல்லைன்றேன். அது எல்லா எவன்லாம் சாமி இருக்குது, எவன்லாம் மதத்தை பொறுத்து அழுறானா அழு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்றேன். நான் இங்க போய் அடிச்சிங்க பிடிச்சிங்க என்னமோ பண்ணிங்க. இந்த பக்கம் அது வந்து குறிப்பிட்ட ஒரு ஒரு சாரா மனிதர் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் அடிச்சுக்கிறீங்க. பாக்கி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கும், அவனோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்கும், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கும், அவனை படிக்க வைக்கிறதுக்கும், அவன் போதையிலேருந்தும் குடியிலிருந்து வெளியில வர்றதுக்கும் இந்த மாதிரியான தமிழ் சமுதாயத்தை மேம்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை மட்டும் தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். அதனால தான் சொல்றோம், மக்கள் சேவை தான் மகேசன் சேவைன்னு நான் முதல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால நான் மறுபடியும் சொன்னேன், நீ இத்தனை கோடி செலவு பண்ணதுக்கு என்ன குவாரி போட்டு கோடி கணக்கில் மண்ணாக்கி கொள்ளையடிச்சிட்டு மலையே இல்லாம கா காலி பண்ணிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு நீ போய் அங்கே ஒரு முருக சிலை வச்சுட்டே வச்சுக்க, அவன் வந்து நோண்ட மாட்டான்ல, அதை மலையை ம மண்ணாக்க மாட்டான்ல, அது வந்து குவாரியாக்கி திருட மாட்டான்ல, என் கனிம வளம் கொள்ள போகாதுல்ல. நீங்க எல்லா மலையும் கொள்ளை அடிச்சு இது பண்ணிட்டீங்கன்னா மழை எங்கேருந்து வரும்? மயிரை கூட வராது. Sorry to say this, but இதோட கோவம், ஏன்னா என்னோட இயற்கை வளங்கள் அவ்வளோ கோவம் போயிட்டு இருக்கு. மழை எப்படி வருது? மேகங்களா உருவாகி அந்த மேகங்கள் மழை மீது இடித்து மழை தான், அந்த மழையால் தான் மழை வருது. கடல்ல உருவாகுது பிரதர் மேகமா, அந்த மேகம் தான் வருது மழையில இடிச்சு. மழையே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சஹாரா பாலைவனம் மாதிரி இருக்கும். எங்க போவீங்க தண்ணிக்கு? தண்ணி இல்லைன்னா எப்படி வாழ்வீங்க? விவசாயம் எப்படி? சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? குடிக்க தண்ணி என்ன பண்ணுவீங்க? கழுவுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? பச்சையா இருக்கா கேட்கறதுக்கு?
இந்த மாநாடு தேவையற்றதுன்றீங்க.
நான் சொல்றது இந்த மாநாடு இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல வரேன்.
மாற்றுக்கு சஜஷனா சொல்றீங்க.
எனக்கு இப்படிப்பட்ட மாநாடு பிடிக்கும். நான் அதை தான் சொன்னேன், நீ இதை பண்ணியிருந்தேன்னா நான் உன் காலில் வந்து தொட்டு கும்பிட்டுருப்பேன். நான் ரொம்ப சுயமரியாதை உள்ளவன். பெரியாரோட பகுத்தறிவு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா சாமியும் பிடிக்கும். கடவுள் மேலேயும் நம்பிக்கை உண்டு. எனக்கு கடவுள் என்பது பாசிட்டிவிட்டி நான் நினைக்கிறேன். ஒரு நல்லது செய்யணுன்றான், என்னை என்னை நானே தன்னம்பிக்கையுடன் மேம்படுத்தி கொள்ள அந்த பாசிட்டிவிட்டியோட போனா, ஆண்டவா இது நடக்கணும், இனி நான் கலர் கண்ணாடியில போய் பேசுறேன், நல்லா பேசணும், லட்சக்கணக்கில் இது வந்து வியூஸ் போகணும், என்ன என் கருத்துக்கள் மக்களிடம் கொண்டு போய் சேரணும்னு நான் வேண்டிட்டு வரேன்ல, அது பாசிட்டிவிட்டி. அவர் கடவுள் இருக்காரா இல்லையான்றது அப்புறம். என்னை நெறிப்படுத்தி கொள்ள, என்னை பாசிட்டிவிட்டி ஆக்கி கொள்ள, என்னை என்னையே செதுக்கி கொள்ள பண்ற ஒரு விஷயம். நீங்க அதை செஞ்சிருந்தாருன்னா ஆந்திரால இருக்கிற பவன் கல்யாண்லேருந்து ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த நிறைய பேர்லாம் வந்து அன்னைக்கு பாடினாங்க, அந்த லேடிலேருந்து எல்லாரும் நிறைய பேர் பேசியிருந்தாங்களா annamalai. என் வயசுல சின்னவரா பெரியவரான்னு தெரியாது, நான் எல்லாருக்காலையும் தொட்டு போய் சத்தியமா கும்பிட்டுருப்பேன் மாலையை போட்டு. நயினார் நாகேந்திரன்லேருந்து நாங்கள் சொன்னது செஞ்சிருந்தா முக்கியமாக நாங்கள் அது வந்து இனிமேல் தாவேக்கான்னு நீங்கள் எடுத்துறாதீங்க. இது தாயிகா, தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட தனிப்பட்ட கருத்து. அதை நீங்கள் அவங்க கிட்ட கேட்டீங்க. ஆதரிக்கிறதுனால உடனே கீழே வந்து தவெக அப்படின்னு சொல்லி போட்டுறாதீங்க தமிழ்ல. நான் சொல்றது தாயிகா, தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட தனிப்பட்ட கருத்து. எனக்கு என் வளங்கள் தான் கடவுள், இயற்கை தான் என் கடவுள், தண்ணி தான் என் கடவுள். பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மேட்டூர் அணையில தட்டி விட்டோன்னே ஒரு ஒரு மா மேடையோடலையும் ஒரு ஒரு இதுலையும் வரும்போது போயிட்டு நின்று அந்த இதை திறந்து விட்டுட்டு பூவை போட்டுட்டு பூஜை பண்றீங்க. மலையை ஃபுல்லாக குழஞ்சி எடுத்தீங்கன்னா தண்ணி எப்படி வரும்? இன்னும் நான் போனேன்னா எனக்கு அதான் சொல்றேனே, என்னோட இயற்கை வளங்கள் கொள்ளடிக்கிறத பார்க்கும்போது என்னோட கோபம் எப்படி வருதுன்னா, என் பூமி தாயோட மாற ரெண்டா பொளக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு கோபம் வருது. வார்த்தைகளை நான் ரொம்ப அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பேசிட்டு இருக்கேன். எங்க டக்குன்னு வெளில வந்துருமோன்னு ஒரு பயம் ஒன்று வந்துட்டே இருக்குது. அதை நான் பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுக்க போறீங்க?
நிலத்தடி நீர் இன்னைக்கு ஆயிரம் அடிக்கு தாண்டிச்சு. எங்கள் அப்பங்காலத்தில் ஐநூறு அடி, என் தாத்தா காலத்தில் ஐம்பது அடி, இன்னைக்கு ஆயிரம் அடி தாண்டி போயிடுச்சு. உங்கள் புள்ள காலத்துலையும் உங்கள் பேரங்காலத்துலையும் என்ன பண்ணுவீங்க? பர் பஞ்ச பரதேசியாக எங்கேயாவது ஒரு ஒரு ஊராக போக வேண்டியதான். கொள்ளடிச்சு வச்சவன் கிளம்பி போடுவான் சார், ஃப்ளைட்டை தூக்கிட்டு தண்ணி இருக்கிற நாடாக பார்த்துட்டு போய் படுத்துப்பான். பாமர மக்கள் என்ன பண்ணுவான்? சோத்துக்கே வழி இல்லாதவன். அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இதை காப்பாற்றுறதுக்கு இதான் ஒரு வழினா தயவுசெய்து அப்போவாது சாமியை கொண்டு போய் வைங்கன்ற சந்தோஷன்றேன் நான். அதான் நான் சொல்கிறேன்ல, ஒருத்தரோட நம்பிக்கை மேலே நம்ம விமர்சிக்கிறதே தவறு. அரசியல் நிறையா பேர் செய்வாங்க, நாங்கள் மத அரசியல் பண்ணுறவங்க இல்லை, புரியுதா? செஞ்சவனும் மத அரசியல் பண்ணுறான், விமர்சிச்சவன் மத அரசியல் பண்ணுறான். சொல்லும்போது மட்டும் மத சார்பற்ற மத சார்பற்ற மத அரசியல்ன்றான். நீ நூற்று அவனாவது ஒரு தடவை தான் சொல்கிறான், நீ நூறு வாட்டி அதை சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்க. அப்போ உன் எண்ணம் ஃபுல்லாக அந்த மதத்து மேலே தான் இருக்குது. எங்களுக்கு இல்லை, நாங்கள் மனித அரசியல் பண்ணுறோம், மக்கள் அரசியல் பண்ணுறோம், புரியுதுங்களா? அதனால் இது எங்களுக்கு தேவையில்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா நான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒருத்தர் சொன்னார்ல, கடவுள் இல்லைன்னு யார் சொன்னா, இருந்தால் நல்லா இருக்குன்ற அந்த மாதிரி தான் அந்த பாலிசி தான் இது பொறுத்த மட்டும். இது இந்த இதுக்கு அவன் நம்பிக்கை வேணா வச்சுக்கோ, இல்லாதவன் இல்லை, அவ்வளோதான். நான் அங்கே என்ன பார்த்தேன், ஆஹா முருகர் இருக்குடா, பரவாயில்லடா கடவுள் சாமி. நான் சொன்னல முதல்ல எடுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு பத்து சதவீதம் பேர், மூணு லட்சம் பேர் வந்தான், ஒரு பத்து சதவீதம் ஒரு முப்பதாயிரம் பேர் வச்சுப்போமே, அந்த முப்பதாயிரம் பேர் ஒரு நாள் வந்து ஒரு விரதம் இருந்து குடிக்காமையாவது இருந்திருப்பானே, அன்னைக்கு ஒரு நாள் குடிக்காம முருகர் காப்பாத்துனதுக்கு இவங்களுக்கு வந்து அந்த வாழ்த்துக்கள் சொல்லலாம். இப்படியெல்லாம் தான் நான் என்னென்னலாம் மக்களுக்கு நல்லது நடக்கும் இது மூலமா, இதை மட்டும்தான் எங்க மனசுல இருந்தீங்க. அதனால தான் நான் மறுபடியும் சொல்றேன், எங்களுக்கு வந்து மத அரசியல் இல்லை, மனித அரசியல் தான், மக்கள் அரசியல் தான். அது சம்பந்தமாக யார் எதை செய்தாலும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
பல்வேறு அரசியல் சார்ந்த தகவலை பற்றிட்டு மற்ற நாட்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி பிரதர்.